காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். இது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற வீடு. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே செமையான சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ரொம்ப எல்லா பக்கமே ஜாக்பாட் அப்படிங்கும்போது தொழில் ரீதியான வளர்ச்சி, அதே மாதிரி புதிய தொழில் துவக்கம், புதிய ஏதாவது கல்வி கற்றுக்கணும், எனக்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்காக நான் ஒரு கோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இன்ன வரைக்கும் தடைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் விலகக்கூடிய நேரம்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் உங்களை வந்து ஏற்றி விட்டுருப்பாங்க. அதே இங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா இவங்க எதை ஆசைப்பட்டாலும் கிடைச்சிருங்க.
இந்த குரு பெயர்ச்சி பலன்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எல்லாமே சக்ஸஸ்ன்னு சொல்லும்போது அப்புறம் இது மட்டும் சக்ஸஸ் இல்லாமையா? நிச்சயமா
இப்ப அடுத்ததா ரிஷபராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியில எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
நிச்சயமா. ரிஷபராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடம்.
ம்.
காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். இது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற வீடு. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு.
ம்.
ரொம்ப சூப்பரான ஒரு யோகம்னு சொல்லலாம். இருக்கிறதுல ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் இந்த குருவும் சுக்கிரன் வந்து ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர். எல்லாருக்குமே குரு வந்து வேலை செய்வார். ஆனால் சுக்கிரனுக்கு வந்து குரு வந்து செட் ஆக மாட்டார்.
ம்.
அவர் வந்து எதிரி மாதிரின்னு வச்சுப்போம்.
ஆமா.
அந்த மாதிரி இருந்தாங்க இவ்வளோ நாளும்.
ம்.
இப்போ வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறதுனால இவங்களுக்குமே இருக்கிறதுலே சூப்பரான ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லா பயிற்சியிலையுமே சூப்பராக சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு பிஸி ஷெடியூல், அவ்வளோ வீடு, குடும்பம், இந்த குடும்பத்தில் பிரச்சனையை மட்டுமே பார்த்தேங்க. எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருந்துச்சுங்க.
ம்.
எப்போ பாரு கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை. போன டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடும்ப வாக்குவாதங்கள் நிறைய அனுபவப்பட்டவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரவங்க.
ரிஷபராசி அன்பர்.
இந்த 2ஆம் இடத்துல வரக்கூடிய குரு ஒரு தனம், குடும்பம், வாக்கு அந்த மாதிரி ஸ்தானத்தில் வர்றதுனால இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. பொருள் வாங்கணுமா வாங்கி சேர்க்கலாம், சந்தோஷம் வேணுமா வாங்கி சேர்க்கலாம்.
ம்.
வாங்கி சேர்க்கலாம்னா பார்த்துக்கோங்க, அப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நட்பு வட்டாரங்கள் இருக்க போகுது.
அந்த அளவுக்கு ஒரு ஆ.
உறவுகளாக இருக்கட்டும், நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
நல்ல ஒரு உறவை பகைச்சிருப்பாங்க. லாஸ்ட் இயர் வந்து இந்த உறவுகளில் பிரிவினைகள் வந்தது, பிரிஞ்சு போகிறது, மனசாபங்கள் ஆயிரும். நல்லா இருந்த குடும்பமே வந்து கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் கடந்து வந்திருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு லைஃப்பில் சூப்பர் சேஞ்ச் அப்படிங்கிறது வரப்போகுது.
ம்.
அவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே செமையான சக்ஸஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
ப்ரமோஷன் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க, ப்ரமோஷன் கிடைக்குமா?
கிடைச்சிடும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
<laughs> ஆ.
அதே மாதிரி எனக்கான வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகளுக்காக நான் காத்துட்ருக்கேன். ஏன்னா தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு குருவின் சனியினுடைய பார்வைலாம் படுது. பயங்கர பிஸி ஷெடியூல், 1க்கு 4 பக்கம் வேலை பார்க்க போகிறேங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற நிலையை நோக்கி நகர போகிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப எல்லா பக்கமே ஜாக்பாட் அப்படிங்கும்போது தொழில் ரீதியான வளர்ச்சி, அதே மாதிரி புதிய தொழில் துவக்கம், புதிய ஏதாவது கல்வி கற்றுக்கணும், எனக்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்காக நான் ஒரு கோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இன்ன வரைக்கும் தடைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் விலகக்கூடிய நேரம்.
ம்.
இந்த டைமில் அவங்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ். அப்போ எடுத்து வைக்கக்கூடிய அத்தனையுமே சக்ஸஸ்.
கண்டிப்பா.
என்னென்னா இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம சொல்கிறது, வீட்டை பார்க்க நேரம் இருக்காது. அப்போனா எந்த அளவுக்கு பிஸியாக இருப்பாங்க.
அவ்வளோ பிஸியா இருப்பாங்க. ம்.
நிச்சயமாக இதுவே ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும். என்னென்னா எப்போ பாரு வேலை வேலைன்னு அந்த அளவுக்கு நேரங்காலம் பார்க்காம உழைக்க போகிறாங்க.
ம்.
வருமானம்ன்றது அளவுக்குமே அழகாக வந்து கொட்ட போகுது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகும்னா வீட்டை குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவி கிட்ட கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனை புரிஞ்சுக்கணும்.
மனைவி.
ஓகே, இதுதான் நம்ம ஒய்ஃப் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கா, சரி நம்ம கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா இவங்க தப்பிச்சாங்க.
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு கொஞ்சம் எட்டி பார்க்கும். அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
புரியக்கூடிய நிலைக்கு இவங்க உட்காந்து பேசணும். ஏன்னா உட்காந்து பேச நேரம்லாம் ஓட போகிறாங்க இல்லையா, அதுதான் அங்கே பிரச்சனை.
ம். ஆமா.
அப்போ கொஞ்சம் டைம் நீங்களாக பார்த்து ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்னென்னா அந்த வேலை பளு அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப அழகாக கற்றுக்குவாங்கன்ட்டு. இப்போ இவங்க பிள்ளைங்க விஷயத்தில் வந்து டைம் இருக்காது, பிள்ளைங்களை கேர் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது.
கவனிக்க.
அந்த பிள்ளைங்களுடைய அவங்கள பற்றின கவலைகள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும். ஐயோ நம்ம குழந்தைய நம்ம எப்படி ஆளாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதை மட்டும் அவங்க குழந்தைங்களை பற்றின கவலைப்படுறதை தாண்டி இந்த குழந்தைகளுக்கான நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் குழந்தைங்களால் பெருமை அடையக்கூடிய சூழ்நிலையும் இவங்க அனுபவிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இவங்களை வந்து ஏற்றி விட்டுருப்பாங்க. இவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு படிக்கட்டாக யூஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அவ்வளோ பேர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க.
ம். ஏமாற்றப்பட்டிருப்பாங்க.
நிச்சயமாக இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்க வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிடுவாங்க, திருப்பி அவங்களெல்லாம் மறந்துடுவாங்க.
ம்.
ஸோ அந்த டைம் ஆஃப் ஏன்னா நமக்கு குருவாக இருக்கக்கூடியவங்களை அந்த நிச்சயமாக நம்மளுடைய படிக்கட்டுகளை நம்ம யூஸ் பண்ணவங்கள ஒரு காலத்தில் நம்ம நினச்சி பார்க்கணுன்ற ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மையை நினச்சி பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னும் இந்த குரு சப்போர்ட் பண்ணுவார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நிச்சயமாக இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு இவ்வளோ நாள் இருந்த ரிஷபத்துலேருந்து மாறி மிதுனத்துக்கு போயிருக்க குரு இவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவார்.
ம்.
ஸோ இவங்க வந்து நன்றி மறவாமை அப்படிங்கிற ஒரு நிலையை எடுத்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வெளிநாடு போகணுங்க, எனக்கு ரொம்ப நாள் கனவுங்க, ஆசைங்க, எப்படியாவது நான் வெளிநாடு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளைங்களுக்கு டெஃபினட்டாக இந்த இயர் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா பறந்துடலாம்.
வாய்ப்பு இருக்கு. ம்.
ஃப்ளைட்டு டிக்கெட்லாம் போடணுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து எங்கள் பாஸ்போர்ட்லாம் நான் போட்டு வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்களாம் பாஸ்போர்ட் போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக பறக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. எனக்கு ரொம்ப நாள் கனவு, இல்லை என்னுடைய படிப்புக்காக ஒரு விஷயத்தை நான் முயற்சி எடுத்தேன், போன டைம் எனக்கு தடையாச்சு, எனக்கு எல்லாமே ஓகே ஆச்சு, கடைசியில் காலேஜில் எனக்கு சீட் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இந்த டைம் ஆஃப் பீரியடில் முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம்.
இதில் வந்து அந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குல்ல, நிறைய பெரியவங்களுக்குலாம் ஒரு ஆசை, எனக்கு வந்து ஆன்மீக ட்ரிப்பு போகணுங்க, எனக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வரணும், எனக்கு வயசே கிட்டத்தட்ட ஒரு 65 வயசுக்கு மேலே ஆச்சு, இதுக்கு மேலே நான் என்னத்தை போக அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, திடீர்னு போகணும், ஒரு நாளாவது நானும் ஃப்ளைட்டில் ஏறிட்டு இந்த காசி இதெல்லாம் போயிட்டு வந்துடலாம், ஒரு உலக நாடுகள் அளவுக்கு கூட நிறைய கோயில்கள்லாம் குளங்கள்லாம் இருக்காங்கலாம் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வருடம் வந்து மிகப்பெரிய கொடுப்பனை இருக்குது.
ஆமா.
நிச்சயமாக அவங்களுடைய வாழ்நாளில் ஆசைப்படக்கூடிய விஷயம் அத்தனையும் அவங்களுடைய கிடைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த குரு கொடுக்க போகிறார்.
கிடைக்க போகுது. ம்.
குரு கொடுக்க யார் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் குரு கொடுத்துட்டு இருக்க போறாரு, அடுத்து இவங்க வாங்கி அதை அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பொன்பொருள் சேர்க்கக்கூடிய நிலைகள்.
ஆமா. யார் தடுக்க போறாங்க? ம். ம்.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப யோகக்காரங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடுங்களா, அதே மாதிரி சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம். அதே இங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா இவங்க எதை ஆசைப்பட்டாலும் கிடைச்சிருங்க.
இப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு கடைக்கு போவோம்.
ம்.
ஒரு ரூ. 500 இன்றைக்கி என்னோடய பட்ஜெட், ஓகேப்பா ரூ. 500க்குள்ள என் பையனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனீங்கன்னா, ரூ. 500 தாண்டி அதுலேயே 3 மடங்கு ரூ. 2000க்கு ட்ரெஸ்ஸுக்கு எப்படியாவது அந்த பையனுக்கு அமைஞ்சிரும்.
கிடைச்சிரும்.
நிச்சயமா நமக்கு கையில் காசே இல்லைன்னு உட்காந்துட்ருப்போம். ஆனால் அந்த பையனுக்கு, அந்த ரிஷபராசிக்கார பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு போனீங்கன்னா, நம்ம போடுற வட்டத்தை தாண்டி அவங்க ஒரு வட்டம் போட்டுருவாங்க.
ம்.
ஆல்ரெடி அந்த வட்டம் வந்து பெருசாக இருக்கும்.
ம்.
அந்த வட்டத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வாழ்வாங்க. பட் ஒரு வாழ்க்கை ஒரு வட்டம்ப்பா, அதுக்குள்ளே தான் வாழணும்னு பேசுவாங்கல்ல. இவங்க வந்து நிச்சயமாக இவங்களுக்குலாம் வந்து என்னென்னா, அவங்களோட வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரியான வட்டங்களை இவங்களே வடிவமைச்சாதான் உண்டு.
அதுக்கு மேல ஒரு வட்டம். ம்.
எப்பயுமே கையில் பணம் இல்லைன்னு இருக்கவே இருக்காதுங்க. என் கையில் பணம் இல்லைன்னு அவங்க சும்மா வேணால் சொல்லுவாங்க. ரகசிய பணங்கள் சேர்த்து வைக்கிற ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரவங்க.
அப்பா!
உண்மையிலேயே நிச்சயமாக நீங்கள் பாருங்களேன், அம்மாவாக இருந்தால் கூட சரி, அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்கேன், அந்த டப்பாக்குள்ளே வச்சுருக்கேன்ற மாதிரி வைப்பாங்கல்ல.
ஒளிச்சு ஒளிச்சு வைப்பாங்க.
அதில் வந்து கை தேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க.
ரிஷபராசிக்காரங்க.
எங்கேயாவது அவங்கக்கிட்ட சேவிங்ஸ் அசட் அப்படி கண்ணுக்கு தெரியாமல் பணம்ன்றது அவங்க கையில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நிறைய பிள்ளைங்களும் உஷாராயிக்குவாங்க, நம்ம அம்மா கிட்ட கேட்டால் பணம் கிடைக்கும் அப்படின்றது ரிஷபராசிக்கார பிள்ளைங்க. நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு நிலைகள்ன்றது அனுபவிக்கக்கூடியவங்க ரொம்ப சூப்பராக இருக்க போதுனே சொல்லலாம். இந்த வருஷம் வந்து இருக்கிறதுலே ஜாக்பாட் சூப்பர், ஏகபோக வளர்ச்சி.
ம். ரிஷபராசி அன்பர்களுக்கு.
நிச்சயமா
இந்த குரு பெயர்ச்சி பலன்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எல்லாமே சக்ஸஸ்ன்னு சொல்லும்போது அப்புறம் இது மட்டும் சக்ஸஸ் இல்லாமையா? நிச்சயமா அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு அழகான வாழ்க்கை எடுக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
ம்.
என்னென்னா ஒரே ஒரு விஷயம், கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் விட்டு கொடுத்து போகணும்.
விட்டு கொடுத்து போகணும். ம்.
இவங்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால இந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அந்த கூட இருக்கக்கூடிய பார்ட்னர் கூட வந்துட்டு ரொம்ப ஓவர் அன்பு கொடுப்பாங்க. பயங்கர லவ்வுங்க. இவங்கள மாதிரி லவ் பண்ணுறவங்க யாருமே இருக்க முடியாது.
யாருமே இருக்க மாட்டாங்க. ஆ.
என்னை என் கூட மட்டும் இருப்பார், ஒன்று அழகாக பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு பார்த்து பார்த்து லவ் பண்ணுவாங்க.
ம். ம்.
கணவனாக இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒய்ஃப் கிடைச்சாலும் சரி, அதே மாதிரி ஹஸ்பண்டாக கிடைச்சாலும் சரி, சூப்பராக பார்த்துப்பாங்க.
அப்பா!
குடும்பத்தை அழகாக பார்த்துக்கூடிய நிலைன்னு இருக்கும்.
ம்.
என்னென்னா இவங்களுக்கு அந்த ரொம்ப கேர் பண்ணுறாங்களே, அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு தான் சந்தேகம். அளவு கடந்த அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு.
ம். ஆமா.
அந்த அளவு கடந்த அன்பு வைக்கிறதுனால என்ன ஆகிடும் அப்படின்னா, அவங்க பேர் மேலே இவங்களை அறியாத ஒரு பயம் வந்துடும்.
ம்.
எங்கே நமக்குள்ளே நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ, வேறு யார் கூட பேசினா கூட ரொம்ப பொசசிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம். போயிடுவாங்களோ? ம்.
அந்த தன்மை மட்டும் இவங்களோட குடும்பத்தில் வரும்போது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அது உங்களுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ் அப்படின்ற மாதிரி.
கவனமா இருக்கணும்.
இன்னொன்று, கணவன் மனைவி கூட மட்டும் புரிஞ்சுண்டு விட்டு கொடுத்து போகணும். அந்த கருத்து வேறுபாடு நிறைய வரும்.
ம்.
இவங்க ரொம்ப அன்பு கொடுக்குறாங்களா, அதே மாதிரி அன்பு ரிப்பீட்டட் எனக்கும் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம். எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
ஸோ அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இல்லை நம்ம கொடுக்குறவங்க இருப்போமே, அவங்க கண்டிப்பாக ஒன்றா புரிஞ்சுப்பாங்கன்றதை அவங்க கொஞ்சம் கடந்து போயிட்டாங்கன்னா, ஒரு கோவம் வருது, சண்டை வருதுன்னா அந்த இடத்துல ஓகே நம்ம ஹஸ்பண்ட் இப்படி தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட நட்சத்திரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இடம். அதனால் ரொம்ப அந்த கோவம், வேகம் எல்லாமே இன்னும் ஜாஸ்தி இருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால்
ரிஷபராசி அன்பர்களுக்கு இவ்வளோ மார்க் கொடுப்பேன்ப்பா 100க்கு அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
98 கொடுக்கலாமாம் கிட்டத்தட்ட.
98 கொடுத்துருவீங்க. சூப்பர்.
நிச்சயமாக அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகிறாள். ஏன்னா குரு வந்து 2ஆம் இடத்துல வர்றது மிகப்பெரிய யோகம் தானே.
ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.